தேனி அருகே மதுபோதையில் இருவருக்கிடையே ஏற்பட்ட தகராறில் ஒருவரை அடித்து கீழே தள்ளிய போது எதிரே வந்த அரசு பேருந்தில் சிக்கி அடையாளம் தெரியாத நபர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்க கேட்கலாம். சிவசபாபதி வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் நீங்க.
தேனி புதிய பேருந்து நிலையத்துல மூன்றாம் தளம், அதாவது கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய பஸ் எல்லாமே அங்கிருந்தே கிளம்பும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மது போதையில் வந்து ஒரு இருபத்தி ஏழு வயது இளைஞரும் ஒரு எழுபது ஐம்பது வயதுடைய ஒரு ஆளும் ரெண்டு பேருமே மது போதையில வந்து அவருக்குள்ள வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து வாக்குவாதம் முற்றி தகராறா மாறினதுல பாத்தீங்கன்னா ஐம்பது வயதுடைய நபரை வந்து அந்த கார்த்திக் ராஜா என்ற இளைஞர் அடிச்சு கீழே தள்ளுறாரு. அப்ப கீழே தள்ளுற டயத்துல வந்து அந்த அதாவது மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய பேருந்து புறப்படுறப்போ அந்த சக்கரத்துல விழுந்து அவருடைய தலை நசுங்கி சம்பவ இடத்திலே வந்து அவர் உயிரிழந்துறாரு. இதை பார்த்தா அங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர் இறந்ததை பார்த்து கார்த்திக் ராஜா தப்பியோட முயற்சி செய்யறாரு. அவரை பிடிச்சு அடிச்சு அவரை வந்து கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சுட்டு காவல்துறையினருக்கு தகவல் தெரிஞ்சப்போ காவல்துறையினர் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து அந்த கார்த்திக் ராஜா என்பவரை வந்து கைது செய்தது மட்டும் இல்லாம சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக தேனி அரசு மருத்துவமனை கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கார்த்திக் ராஜா கைது செய்த தேனி போலீசார் கார்த்திக் ராஜாவிடம் தற்பொழுது விசாரணை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.